ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தையல் தொழிலில் 30 days 30 tips day 22 பார்க்கலாமா? அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம வந்து கை எப்படி மார்க் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்காக துணியை வந்து இந்த மாதிரி நாலாக மடித்து போட்டுக்கோங்க. மடித்து போட்டுட்டு கீழே வந்து நம்ம மடித்து தைக்கிறதுக்காக 1 இன்ச்லேருந்து 2 இன்ச் வரை மார்க் பண்ணலாம். நான் 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு நம்ம அளவு ப்ளவுஸோட கையை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸ் சுருங்கி இருந்துன்னா நல்லா அயன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அளவுகள் கரெக்டாக வரும் நமக்கு. இந்த மாதிரி அந்த லைனுக்கு மேலே வந்து ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு கையோட மடிப்பு பக்கமும் நமக்கு லைனிங்கோட மடிப்பு பக்கமும் கரெக்டாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஃபஸ்ட்டு கையோட நீளத்தை மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து கையோட சுற்றளவை மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து கையை இந்த மாதிரி கொஞ்சம் இழுத்து பிடிச்சிட்டு நம்ம அந்த கைக்குழி சைடையை மார்க் பண்ணிக்கோங்க. இந்த 3 அளவு தான் நமக்கு தேவை. இனி வந்து ஃபஸ்ட்டு நம்ம கையோட நீளம் மார்க் பண்ணோம்ல, அதில் ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே தையலுக்கான அளவு மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ரெடி அளவு தான் மார்க் பண்ணோம். அடுத்து அதிலிருந்து ஒரு 1.5 இன்ச்சு நமக்கு மார்க் பண்ணிக்கோங்க தள்ளி. இப்போ கைக்குழி சைடு நம்ம மார்க் பண்ண அளவு வந்து ரெடி அளவு. அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு தையலுக்கான அளவை மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நம்ம மேலே இருந்து இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் கோ ஸ்கேலை வச்சு நம்ம இப்படி வளைச்சி வரைஞ்சி விட்டுக்கலாம். இல்லைன்னா கையை வச்சு நம்ம வரைஞ்சி விட்டுக்கலாம். வரைஞ்சி விட்டுட்டு இப்போ வந்து சைடு நம்ம அந்த ஒரு ஃபஸ்ட்டு நம்ம ரெடி அளவு இருக்குல்ல, அதை வந்து இந்த மாதிரி லைன் போட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து உள்ளதுக்கு நமக்கு துணி பத்தாது, அதில் எக்ஸ்ட்ரா துணி வச்சு தான் தைக்கணும். நான் இப்போ என்ன ஒரு எக்ஸ்ட்ரா துணியை சும்மா வச்சு நான் காமிச்சு தரேன். நம்ம மேலே அந்த கைக்குழி சைடு இருந்து 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. கீழே 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுக்கோங்க.